ஒரு படத்திற்கான மொத்த உழைப்பையும் கொட்டி கொடுத்திருக்காருன்னு சொல்லணும் முதல் படம்னு அவர் சொன்னதுக்கான காரணமும் இதுவா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இப்போ நான் சொல்ல போற உவமை ரொம்ப பழசா இருக்கிற மாதிரி இருக்கலாம் ஆனா இதை விட புதுசா ஒண்ணு இந்த தலைமுறை வரைக்கும் உருவாக்கவே முடியல அப்படிங்கறதுதான் நிஜம் புலிக்கு பிறந்தது புலிதான் நிறுவனம் செஞ்சிருக்கிறாரு எங்கள் காலமாடன் துரு விக்ரம் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் யூஷ்வலாக ஒரு மேடை ஏறுறதுக்கு முன்னாடி நான் வச்சிருந்தா ஒரு லிஸ்ட் ஏதாச்சும் ரெடி பண்ணி பேசுகிறேன் இந்த வாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னால் அதை பண்ண முடியல ஸோ கொஞ்சம் பதட்டமாக இருக்குது எங்கேயாச்சும் நான் ஸ்டப் பண்ண நினச்சிருவேன் வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் ஆதரவு அன்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி உங்களோட படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி போன மேடையில் ஃப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அன்றைக்கி சில பேரோட பேர் நான் சொல்ல மாதிரிட்டேன் ஸோ ஃபஸ்ட்டு அவங்க பற்றி நான் பேச திரும்புறேன் நம்ம எடிட்டர் சக்தி அவர் வந்து சின்ன பையன் இருபத்தி ஏழு வயசு தான் ஆனால் பயங்கரமான ஒரு வழக்கு போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு நிறைய பேர் வந்து எடிட்டிங் வச்சு பேசுகிறாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லோரும் ஸோ அவரோட எடிட்டிங் வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளெஸ்ஸிங்காக இருக்குது ஸோ தேங்க்யூ சக்தி அதுக்கப்புறம் திங்க் மியூசிக் சந்தோஷ் திங்க் மியூசிக் வந்து இந்த ஆல்பமும் இந்த பாட்டுகளும் பயங்கர புஷ் பண்ணி மக்கள்கிட்ட போய் சேர்த்தாங்க ஸோ அதில் சந்தோஷ் வந்து ஒரு முக்கியமான நபர் தேங்க்யூ ஸோ மச் சந்தோஷ் ஃபைஆர் இன்போர்ட் அண்ட் ஹவர்ஸ் அதுக்கப்புறம் மாஸ்டர் மாஸ்டர் வந்து எங்கள் அப்பாவோட ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ட் நிறைய லெஜன்ஸோட ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ அவர் இந்த படத்தில் என்னோட ஒர்க் பண்ணுறதுனால ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன் அவரோட சப்போர்ட் அண்ட் அவரோட மோட்டிவேஷன் வந்து ஸ்பாட்டில் எனக்கு ஒரு பெரிய புஷ்ஷாக இருந்துச்சு ப்ளஸ் மாஸ்டரோட அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிருக்கிறேன் ஏன்னா எல்லோரும் வந்து ஒரு பயங்கரமான உழைப்பு போட்டு இந்த படத்தில் நடிச்சாங்க அவங்க வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க இந்த படத்தில் அண்டு இந்த பட இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஃபைட்டர்ஸ் எல்லாரும் வந்து உண்மையாக அடி வாங்கினாங்க என்னையும் அடித்தாங்க ஸோ எல்லாம் வந்து ரொம்ப இயல்பாக பண்ணோம் அண்டு அதுக்காக அவங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவையாக இருந்துச்சு ஸோ மாஸ்டர் உங்களுக்கும் அவங்களோட ஃபைட்டர்ஸ் பண்ணாங்க ரொம்ப பெரிய நன்றி சொல்லணுங்கிறேன் பசுபதி சார் பசுபதி சார் வந்து நான் முதல் நாள் ஸ்பாட்டில் பார்க்கும்போது அந்த ஏரோட்டர் சீன் தான் அந்த ஏரோட்டர் காட்சி தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் அவரை பார்த்த உடனே நம்ம சினிமாவில் பார்த்து ஒருத்தனை நேரில் பார்க்கும்போது ஒரு பெரிய பிரம்பிக்க ஒன்று இருக்கும் இல்லையா ஃபஸ்ட்டு அடுத்த என் வாழ்க்கையில் நான் அவர்கிட்ட அதை அனுபவித்தேன் ஆனால் அதுக்கப்புறம் என்னை ரொம்ப கம்ஃபர்ட் ஆகி என்னை நிறைய கைட் பண்ணி எனக்கு நிறைய பாடம் சொன்னார் சொல்லிக் கொடுத்தாரு பசுபதி சார் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பெரிய லெஜெண்ட் இந்த படத்தில் நீங்கள் எங்கள் அப்பாவை நடிச்சது ரொம்ப நன்றி சார் ஆடியன்ஸ்க்கு இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் வெரி ஹாப்பி சார் நிவாஸ் நிவாஸ் வந்து ரொம்ப குவாய்டான ஆள் ஆனால் மியூசிக்கில் மூந்து விளையாடுறாரு நம்ம படத்தில் ஒரு செம்ம அவர் உங்களுக்கு கொடுத்துருக்காரு வாழ்த்துக்கள் நிவாஸ் அண்ட் ரஞ்சித் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் என்னை எப்படி நம்புனீங்கன்னு தெரில ஆனால் எனக்காக இந்த மாதிரி ஒரு படம் சார் கூட சார்க்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க உங்களோட நம்பிக்கைக்காக ரொம்ப நன்றி சார் முதல் வாட்டி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஆஃபீஸில் உங்களை மீட் பண்ணேன் அப்போது தங்க அப்பா இவ்வளோ பண்ணார் என்ன மாதிரி வேலை பார்ப்பாருன்றது வந்து நீங்கள் எடுத்து சொன்னீங்க அது வந்து நான் மைட்டு ஓட்டிகிட்டே இருந்தேன் சார் தேங்க்யூ சார் அதுக்கப்புறம் அமீர் சார் சார் நான் படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களோட கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு சார் கேமராமேன் கிட்டே நான் கேட்கும் போது அந்த உரிசியில் வண்டியிலேருந்து நீங்கள் கையை நீட்டி அந்த கத்தியை பிடிப்பீங்க இல்லையா சார் அதில் வந்து நிறைய நெருப்புலாம் இருக்கும் நீங்கள் பயங்கர ரிஸ்க் எடுத்து பண்ணீங்கன்னு சொன்னாங்க அவங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்று கொடுத்துச்சு சார் நீங்கள் வேறு லெவல் சார் ஐ லவ் யூ ஸோ மச் நீங்கள் பண்ணுற ஸ்டான்சீக்வன்சஸ் நீங்கள் எடுக்கிற ரிஸ்க்கு நீங்கள் போடுற உழைப்பு எல்லாமே வந்து எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சார் தேங்க் யூ ரஜிஷா தேங்க்யூ எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்துருக்கீங்க இந்த படத்தில் அதிதி தேங்க்யூ ஸோ மச் போன மேலே உங்களை பற்றி நான் பேச மாதிரி இருந்துவிட்டேன் அதிதி வந்து எனக்கு இந்த பயணத்தில் ஒரு பெரிய பில்லராக இருந்திருக்காங்க எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் அதித்தி ஃபைவ் ஸ்டார் செங்கல் சார் தேங்க் யூ ஸோ மச் சார் இந்த மாதிரி ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி என் படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்துக்கு ரொம்ப நன்றி சார் மதன் சார் மதன் சருக்குள்ளே மதன் சருக்கும் ஒரு செம்ம கெமிஸ்ட்ரி ஒன்று இருந்துச்சு ஸ்பாட்டில் அண்ட் அது வந்து படத்தில் ட்ரான்ஸ்லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அவர் ஒரு செம்ம ஆக்டர் அண்ட் அவரோட நடிச்ச எல்லாம் காட்சிங்களும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தேன் தேங்க் யூ சார் எழுதன்னா எழுதணா வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஆக்சுவலாக முதல்ல இந்த ஜனி ஆரம்பிக்கும் போது நானும் அவர் தான் மாரிசார் ஆஃபீஸ் உட்காந்து மாரிசார் ஆஃபீஸில் உட்காந்து வாழவே பார்த்தோம் பேக்ரவுண்ட் மீசில் நம்ம அஃப் கட்டு பார்த்தோம் சார் நம்மளோட பயணம் வந்து அங்கே ஆரம்பிச்சது அவர் வந்து இந்த படத்தில் இருந்ததுலாம் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா அவரோட ஒர்க் வந்து எல்லோரும் அதை பற்றி பேசுகிறாங்க அவருக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குது அந்த ஒப்பலி சூழ்நிலும் நானும் நீங்களும் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும் அண்ட் அதான் ஃபோட்டோகிராஃபர் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன் அவர் வந்து பயங்கரமாக இன்டென்ஸாக ஒன்று எடுத்துட்டு இருக்கும்போது அதை கட்னு சொன்னோடனே நான் அங்கேயே நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுப்பார் ஸோ எல்லா விஷயமும் செம்மையாக பண்ணார் தேங்க்யூ சார் அண்ட் இந்த நேரத்தில் கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு நான் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லு நான் அவங்க சார் பற்றி சொல்லணும்னா இந்த அனுபவமே இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ஒரு ரொம்ப புது அனுபவமாக இருக்குது ஏன்னா இது வரைக்குமே என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு வெற்றி நான் உணர்ந்ததில்லை இந்த வயசில் கெரியரில் இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் மூலிமா நீ சினிமாக்காக என்னெல்லாம் பாட்ட தயாராக இருக்கணும் எவ்வளோ எஃபர்ட் போட தயாராக இருக்கணுன்றத வந்து இந்த கதாபாத்திரம் கதாபாத்திரம் மூலிமா இத்தான் மூலயமா அவன் நேசிக்கிற கபடி மூலிமா ரொம்ப அழகாக மாதிரி இருந்த இது வரைக்குமே நான் ட்வெண்ட்டி செவன் இயர்ஸில் கற்றுக்கிட்ட விஷயங்களை விட நான் அவரோட ஸ்பென்ட் பண்ண அந்த ஒன்று வருஷத்தில் அதுவும் பண்ண விஷயங்கள் தான் அதிகம் ஸோ அவருக்கு அவர் எனக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லியிருக்காரு சொல்லி கொடுத்துருக்காரு அவருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அண்ட் இத்தனை லெஜண்ட்ஸ் இவ்வளோ நல்ல டெக்னிஷியன்ஸோட ஒர்க் பண்ண வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லுறேன் சினிமாவில் அவர் பயங்கரமாக உழைக்கிறாரு ஸ்பாட்டில் பயங்கரமாக உழைக்கிறாரு ஆனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட நானும் பயனுள்ள விளையாடும் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஷுவை மாட்டி வார்ம் அப் பண்ணிகிட்டு இருப்பார் கிரவுண்டை சுற்றி ஓடிட்டு இருப்பார் அப்பவும் எனக்கு மயமாக கண்டு காலமாக ரொம்ப இமோஷனாக எப்படி இந்த இடத்துல இருக்கிற ஒரு டேரக்டர் இவ்வளோ லெஜெண்டரியாக இருக்கிற ஒரு டேரக்டர் வந்து இன்னமும் இவ்வளோ எஃபோர்ட் போட்டு பண்ணுறாரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் என்ன விளாடிட்டு இருப்பார் இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கபடி காட்சியிலையும் நான் பண்ணுறது டிஃபெண்டர்ஸ் பண்ண வேண்டியது எல்லாம் வந்து அவர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுவார் இந்த ப்ராசஸில் அவருக்கு கை உடைஞ்சிருக்கு நிறையா இன்ஜுரிஸ் ஆகியிருக்கு இதெல்லாம் வந்து எழுத நான் சொன்ன மாதிரி நம்மளோட சினிமாக்காகவும் எனக்காகவும் பண்ணாருன்னு நான் நம்புகிறேன் ஸோ அவருக்கு எப்போ நன்றி சொன்னாலும் பார்த்தாது சார் தேங்க்யூ ஸோ மச் சார் என் சார் பாருங்கள் என் ஃபேமிலி சார் இருக்காங்க அண்டு எஸ் அண்ட் அனுப்பமா ரஜிஷா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப நன்றி சொன்னது இருக்கிறேன் அவங்களுடைய ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அண்ட் லேடிஸ் கேமரா அசிஸ்டன்ஸ் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப